மூணார் காலனி சாலையில் அரசு மதுபான கடைக்கு அருகில் நிற்கக்கூடிய பெரிய மரங்கள் ஆபத்தாக தொடர்கிறது. மழைக்காலம் ஆரம்பித்ததை தொடர்ந்தான் மரங்கள் எந்த நேரத்திலும் வேரோடு சாய்ந்து விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வருடங்கள் பழக்கமுள்ள மரங்கள் தான் மூணார் காலனி சாலையில் அரசு மதுபான கடைக்கு அருகில் நிலை கொள்வது. வீசி அடிக்கக்கூடிய காற்றில் மரக்கிளைகள் ஒடிந்து விழுவதும் தொடர்கதை. ஸ்கூல் குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் நடந்து செல்லக்கூடிய சாலையில் தான் இந்த மரங்கள் ஆபத்தாக தொடர்வது. இதை வெட்டி மாற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் பஞ்சாயத்திற்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை.
ஒயின் ஷாப்புக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலையுமே பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. இந்த மரங்கள் பயங்கர அபகடத்தில் இருக்குது. வருங்காலங்களில் மழை சத்தமாக பெய்யறதுனால அந்த அதிகாரிகள் உடனே அதை தீர்மானம் எடுத்து அந்த மரத்துகளை வெட்டி மாற்றணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மூணாறு டூரிஸ்ட் ஏரியா, டூரிஸ்ட் நிறையா வந்து போய்கிட்டு இருக்காங்க மூணாரில். அப்போ அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபகடமாக இருக்குது. இப்போ டெய்லி நூறுக்கணக்கான ஆளுங்க அங்கே வந்து ஒயின் ஷாப்பில் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதே நமக்கு பெரிய ஒரு அபகடமாக இருக்கும்.
ஆபத்தான மரங்களுக்கு கீழ்ப்பகுதியில் தான் பொதுமக்கள் வாகனங்கள் உட்பட உள்ளவர்கள் பார்க்கிங் செய்து செல்வது. சுற்றுலா பயணிகள் உட்பட உள்ள ஏராளமானோர் தினந்தோறும் இதன் வழியாகத்தான் பயணம் செய்வது. விபத்தை முன்னில் கண்டு மரங்களை உடனடியாக வெட்டி மாற்ற நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.